அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ. ரமேஷ் மணிகண்டன், MAML மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர். முத்துக்குமார் என்கின்ற நண்பர் அவருடைய நிலங்களை அளக்கிற விஷயத்தை பற்றி கேட்டிருக்காரு. அது சட்ட முறையின்படி அளக்கிறார்களா இல்லையா என்கின்ற ஒரு சந்தேகத்தை கேட்டிருக்காரு. நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது அதை பற்றின உரையாடல்கள், அவரோட பேசின உரையாடல்கள் பின்னாடி பதிவிடுகிறோம். அது நிச்சயமாக உங்களுக்கும் பயன்படும் என்று நினைக்கிறோம். நண்பர்களே, நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சமுதாய பிரச்சனையும் சட்ட விஷயங்களை பற்றியும் நாம் தொடர்ந்து பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் கூட நிச்சயமாக நீங்கள் பதிவிடலாம். என்னுடைய நம்பர் 9841786197. நன்றி நண்பர்களே. நீங்கள் அந்த தொடர்ந்து அந்த வாய்ஸ் அவர் கூட பேசின கான்வர்சேஷனை கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு தெளிவு பிறக்கும். அதே மாதிரி டவுட்ஸ் இருந்தாலும் நிச்சயமாக எனக்கு பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க, யாருங்க?
சார் ரமேஷ் மணிகண்டன் சாருங்களா சார்?
எஸ், ரமேஷ் மணிகண்டன், சொல்லுங்க.
சார் நான் ராமநாதபுரத்துலேருந்து முத்துக்குமார் நல்லாசிரியர் பேசுகிறேன். வணக்கம் சார்.
சரிங்க, சொல்லுங்க.
சார் ஒன்றும் சார், ஒரு சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷன் தான். ஒரு 1.25 சென்ட் தான் எழுதி கொடுத்துருந்த இடம்.
சரி.
அவங்க 2 சென்ட்டுக்கு பட்டா மாற்றிட்டாங்க ஒருத்தவங்க.
சரி.
இன்னொருத்தவங்க வந்து அந்த 1.25 சென்ட்டுக்கு பட்டா மாற்றாமல் பட்டா வந்து எங்கள் அப்பா பேரில் இருக்குன்னு எங்கள் அப்பாவோட சேர்த்து மீதி இருக்கிற எல்லா இடத்தையும் கூட்டு பட்டா வச்சுக்கிட்டாங்க.
சரி.
இது சார்ந்து மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு.
சரி.
காரணம் என்ன, வருவாய்த்துறை அதிகாரிகளை வந்து கையில் வச்சுக்கிட்டு அந்த 1.25 சென்ட் 2 சென்ட்டாக கூட்டு பட்டா மாற்றிக்கிறதுனால.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பத்திரம் பண்ணி கொடுத்தது 1.25 சென்ட் தானே?
ஆமாம் சார், ஆமாம்.
கண்டிப்பாக கோர்ட்டில் வந்து நீங்கள் தான் ஜெயிப்பீங்க.
இல்லை, அதை கோர்ட்டில் போட்டிருக்கு சார். இதுக்கு இடையில வந்து வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்து பட்டாவுக்கு அவங்க வந்து மனு கொடுத்துருப்பாங்க அளக்க சொல்லி.
சரி.
அதனால் அளவீடு பண்ணுறதுக்கு எனக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க.
போய் அளவீடு பண்ணும்போது போய் நில்லுங்க.
இல்லை, அதான் என்னென்னா கோர்ட்டில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது இடத்த அளக்கக்கூடாது தான் நம்மளுடைய.
அதனால் என்ன இருக்குது? அதனால் என்ன இருக்குது?
சரி.
அதனால் என்ன இருக்குது? உங்களுடைய 1.5 சென்ட், 1.25 சென்ட் நீங்கள் விற்றது எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா அதை வந்து பட்டாவை கேன்சல் பண்ண சொல்லி சொல்லுங்கள், அவ்வளோதான்.
ம். இல்லை, அதை பட்டா கேன்சல் பண்ணி அதை கோர்ட்டு கமிஷன் மூலமாக அளக்கிறதுக்கு தான் நம்ம கிரவுண்டே போட்டிருக்கோம். இப்போ பேரிங் சிஸ்டமும் கேட்டிருக்கோம்.
ஏன் அதனால் அதுதாங்க, நீங்கள் எதுக்கு கோர்ட்டில் போட்டிருக்கீங்க? அதான் நடக்க போகுது இல்லை, பண்ணுங்கள்.
இல்லை.
அளக்கிறதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? அளக்கிறது எதனா டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் மறுபடியும் கோர்ட்டில் அதுலேயே ஒரு இடைக்கால மனு போட்டு சொல்லலாம், ஒழுங்காக அளக்கலைன்னு கூட சொல்லலாம்.
ஆ. இல்லை, அதை அளக்கிறதுக்கு அதிகாரி அவர் வருவாய்த்துறை அதிகாரிக்கு அதிகாரம் உண்டாங்கிறது தான் எனக்கு.
Why not?
ம் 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 ம்
நீங்கள் கொடுத்துருக்க பெட்டிஷனுக்கு அவங்க வேலை செய்கிறாங்க, அவ்வளோதான். செய்யறதுனால உங்களுக்கு என்ன பாதிப்பு?
ம் ம். இல்லை, என்னென்னா இடம் கேஸ் நடந்துக்கிட்டு கோர்ட்டு மூலமாக கமிஷன் அளந்தா எடுக்கணுங்கிறது என்னுடைய இது.
அதாவது வருவாய்த்துறைக்கு வந்து அதிகாரம் அதிகமாக, கமிஷனருக்கான வருவாய்த்துறை தான்.
ம்.
வருவாய்த்துறை கிட்ட தான் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு அவர் அளக்கிறதுல என்ன பிரச்சனை?
ஆ
அளக்கிறதுல எதனா தப்பாக அளந்தாருன்னா நீங்கள் மறுபடியும் கோர்ட்டில் வந்து அங்கேயே இடைக்கால மனு ஒன்று ஏற்கனவே போட்ட கேஸில் போடலாம். நோட்டீஸ் கொடுத்தாங்கன்னா கரெக்டாக போயிடுங்க, இல்லைன்னா நீங்கள் வரமாட்டீங்கன்னுவாங்க.
ஆ.
புரியுதுங்களா சொல்கிறது?
ஆ ஆ
போயிட்டு அது என்ன இதுவோ கரெக்டாக அளக்குறாங்களா பாருங்கள். அளந்து அறிக்கை கொடுப்பாங்க. அந்த அறிக்கையை படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. நீங்களும் ஒரு அறிக்கை ஜெராக்ஸ் வாங்கிக்கோங்க.
இல்லை, இப்போ அளந்துட்டாங்கன்னா அப்போ அந்த மாற்றப்பட்ட பட்டா வந்து அவங்க மாற்ற மாட்டாங்களா சார்? சேஞ்ச் பண்ண மாட்டாங்களா? அப்படி 2 சென்ட்டுக்கு வச்சுக்கிறாங்க, ஒருத்தர் 27 சென்ட்டுக்கு வச்சுக்கிறாங்க சார்.
சார் இப்போ 2 சென்ட்டுக்கு அளக்குறாங்களா இல்லை 1.25 சென்ட்டுக்கு அளக்குறாங்களா?
2 சென்ட்டுக்கு 2 சென்ட் பட்டாப்படி அளக்குறாங்க.
அதை எப்படி அளப்பாங்க? நீங்கள் போய் அப்ஜெக்ஷன் பண்ணுங்க. நான் பத்திரமே 1.25 சென்ட்டு தான் கொடுத்துக்கிறேன், எப்படி 2 சென்ட்டு கலப்பீங்கன்னு கேளுங்க.
இப்போ அவங்க கொஸ்டின் என்னென்னா, பட்டா வழங்கியிருக்கோம், அதுக்கு மனு கொடுத்துருக்காங்க, அதன்படி நாங்கள் அளந்து கொடுக்க போகிறோம்
அதுதான் அப்ஜெக்ஷன் பண்ணுங்க சார். நீங்கள்
சார். அப்ஜெக்ஷன் பண்ணி மனு கொடுத்து மீறி போகிறாங்க.
சார் நான் சொல்கிறது இப்போ அளக்கிறதுக்கு தானே வராங்க. அவங்க பட்டா ரைட்டு, பத்திரம் என்ன இருக்குது?
ஆமாம், பத்திரம் 1.25 சென்ட் தான் இருக்குது.
அப்போ பத்திரத்தை வச்சு பார்க்க சொல்லுங்கள். பத்திரம் தான் உரிமை மூலம், பட்டாலாம் கிடையாது.
ஆ ஆ
பட்டாலாம் பேப்பர் தான் அது.
அவர் என்ன கேட்குறாருன்னா, பட்டாவில் வந்து எங்கள் அப்பா பேர் மட்டும்தான் இருக்குது, எங்கள் பேர் இல்லை, உங்களுக்கு பட்டாவுக்கு சம்மந்தம் இல்லை, அதனால் நீங்கள் இடத்துக்கிட்ட நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்கள் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க.
பட்டா ரைட்டுங்க, கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்கள் கரெக்டாக. என்ன படிச்சிருக்கீங்க நீங்கள்?
நான் MSc BEd sir.
MSc BEd ஒரு டீச்சரு. நீங்கள் சொல்லுங்கள், பட்டான்றது ஜஸ்ட்டு பொசஷன் ரைட்டு தான், பத்திரம் தான் மெயினு.
ம் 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 ஆ ம்
பத்திரத்தில் 1.25 சென்ட்டு தான் இருக்குன்னா பத்திரம் தான் கதை.
சரி
புரியுதுங்களா? பத்திரத்தில் என்ன இருக்கோ அதை தான் அளக்கணும். அவர் பத்திரத்தை விட்டுட்டு பட்டா மட்டும் அளந்தாருன்னா அந்த அதிகாரி மேலேயே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்.
சரி. ம், அதுக்கு தான் சார் கேட்குறேன், அந்த ஒரு விஷயம் தான், வேறு ஒன்றும் இல்லை.
விஷயம் என்ன, பட்டா மேட்ரே கிடையாது.
ம் ம்
புரியுதுங்களா? ஸோ எது இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து பிஎடு எம்ஏ பிஎடா எம்எடா?
BEd sir.
BEd முடிச்சிருக்கீங்க. உங்கள் சர்டிஃபிகேட்டு தான் உரிமை மூலம்.
ம்
அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்கள் வேலைக்கு போகிறீங்க. டீச்சராக இருந்தால் டீச்சருன்றது பொசிஷன் ரைட்.
ம்
டீச்சராக இல்லாமல் நீங்கள் ஒரு வேறு ஏதாவது ஒரு மேனேஜராக போகிறீங்கன்னா manager is the possession right.
Right, okay.
புரியுதுங்களா? Possession right is not a permanent.
ம்
நீங்கள் வச்சுக்கிற டிகிரி தான் பர்மனெண்ட்டு, டிகிரி தான் உரிமை மூலம்.
ம் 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 ம்
புரியுதுங்களா? இன்றைக்கி நீங்கள் டீச்சராக இருப்பீங்க, இல்லைன்னா ஃபைனான்சியராக போவீங்க, what ever நீங்கள் போகிறீங்க. அந்த வேலைன்றது டெம்பரவரி.
ம்
அது பட்டான்றது டெம்பரவரி, பொசஷன் ரைட் அவ்வளோதான்.
ம் ம் ம்
என்ன இருக்கிறீங்க இப்போ அதுதான்
ம்
உரிமை மூலம் எதுன்றது பத்திரம் தான்.
ம் ம் ம்
பத்திரத்தை ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா பத்திரத்தில் என்ன ஆகுதோ அதுதான் கதை.
ம் ம் இல்லை அதான்,
அதுக்கப்புறம் எதை வந்து நீ பொய்யா வாங்கியிருந்தாலும் காலி.
இல்லை அதான் சார், அவர் இப்போ அந்த பட்டாவினுடைய அடிப்படையில் தான் அந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் அளந்து கொடுப்பதற்கு முயற்சி.
அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்ஜெக்ஷன் லெட்டர் கொடுங்க. ஏங்க பத்திரமே 1.25 சென்ட்டு தான் ஆகுது. அந்த பத்திரமே வந்து பத்திரத்து பிரகாரம் பட்டா கொடுக்கலன்றது தான் எங்களோட குற்றச்சாட்டு.
ம்
அதனால தான் கேஸ் போட்டுக்கிறோம்.
ம் ம்
இல்லை ரிட்டர்ன்லேயே கொடுங்க.
ம் ரிட்டர்ன் தான்.
உங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துக்கிறாங்களா, ரிட்டர்ன்லேயே கொடுங்க.
ஆ ஆ
அளக்கும் போதும் போய் அப்ஜெக்ஷன் பண்ணுங்க.
ஆ சார் அளக்கும் போது அப்செக்ஷன் பண்ணிட்டேன், ரிட்டர்னாகவும் கொடுத்துட்டேன், பதிவு தபாலையும் ஆர்ச்சிலையும் போட்டுட்டேன்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு சார்.
இருந்தாலும்
அதை மீறி அவங்க பண்ணாங்கன்னா நீங்கள் கோர்ட்டில் போய் சொல்லலாம் சார். அதுக்கப்புறம் அந்த அதிகாரி மேலே கம்ப்ளைண்ட்டே கொடுக்கணும்.
இல்லை, அது அந்த அந்த வழிமுறை தான் சார் கேட்குறேன். கோர்ட்டில் போய் எப்படி சொல்லி என்ன பண்ணுறது, அது என்ன சார்?
ஒன்றும் இல்லை, உங்கள் வக்கீல்கிட்ட சொல்லி ஒரு இடைக்கால மனு போட சொல்லுங்கள். இந்த மாதிரி நோட்டீஸ் கொடுத்துக்குறாங்க கேஸ் பெண்டிங்கில் இருக்கும்போது, அதில் வந்து இந்த மாதிரி வந்து உரிமை மூலத்தை பார்க்காம பொய்யா கொடுத்த தப்பாக கொடுத்த பட்டாவை வச்சு அளக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு போட சொல்லுங்கள்.
ம் ம்
ஏற்கனவே நீங்கள் போட்ட கேஸில் தாசில்தார்லாம் இது பண்ணீங்களா, பார்ட்டியாக போட்டிங்களா?
ஆமாம், ஆட்டோமேட்டிக்காக தாசில்தார் வந்துடுவார். அதில்
ஆட்டோமேட்டிக்லாம் கிடையாது. பார்ட்டி போட்டிங்களா போடலையா?
போட்டிருக்கேன் சார், போட்டிருக்கேன்.
போட்டிங்கன்னா தாராளமாக அவருக்கு ஒன்று இடைக்கால மனு
இதுக்கு இடையில வந்து மேஜிஸ்ட்ரேட்டுமே வந்து இன்னென்ன கேஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது, இது சார்ந்து வந்து வரவேற்று எந்த நடவடிக்கையும் மூவ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு சர்க்குலரும் கொடுத்துருக்காங்க.
அப்போ கொடுத்துருந்தாங்கன்னா கண்டெம்ட் ஃபைல் பண்ணுங்கள்.
ஆ
அது மாதிரி ஒரு இடைக்கால மனு கொடுத்துருந்து உங்கள் மேற்கொண்டு இந்த மாதிரி வேலை செஞ்சாங்கன்னா யார் தவறு செய்கிறாங்களோ அவங்க பேரை போட்டு கண்டெம்ட் ஃபைல் பண்ண சொல்லுங்கள் உங்கள் வக்கீலை.
சரிங்க சார், ஓகே சார், ஓகே.
உத்தரவு இருந்து உத்தரவை மீறினால் கண்டெம்ட்டு.
ம்
உத்தரவு எதுவும் போடப்படாமல் இந்த மாதிரி வேலை செய்கிறாங்கன்னா நீங்கள் தாராளமாக ஒரு ஐஏ போட்டு சொல்லலாம், இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க, அதனால் அதை தடுக்கணுன்ற மாதிரி கேட்கலாம்.
ம் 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 சரிங்க சார், சரி
புரியுதுங்களா? அதாவது தடை உத்தரவு எத்தனை ஐஏ வேணாலும் போடலாம், என்ன காரணத்துக்காகன்றது தான் கான்செப்ட்.
சரி சரி சரி
தாராளமாக போடுங்க.
சரிங்க sir, okay sir, thanks
உங்கள் வக்கீல்கிட்ட பேசுங்க. டவுட் எனக்கு எதனா இருந்ததுன்னா எனக்கு ஃபோன் அடிங்க.
sir. Sir எந்த ஊருங்க சார்? நேட்டிவ்?
நான் Chennai sir, Chennai high court.
Chennai high court. Okay, thanks sir.
ஆமாம், எதனா டவுட்னா எனக்கு ஃபோன் அடிங்க. சென்னை பக்கம் வந்தீங்கன்னா என்னை வந்து பாருங்கள்.
Thank you sir. கட்டாயம் சார், கட்டாயம் சார். உங்களை மாதிரி இந்த வாட்ஸ்அப் தகவல் இருக்கிற எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார். ரொம்ப சந்தோஷம், நன்றி.
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you.
Thanks sir, thanks.
உங்கள் நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கிறேன்.
Okay sir.
Thank you, thank you.